ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே ரொம்ப ஹெல்த்தியாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி kootanchoru, காய்கறியெல்லாம் போட்டு Paruppu sadam. இதை நாங்கள் எங்கள் ஊரில் கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவோம். இந்த Recipe எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசி எடுத்துக்கோங்க. நான் ஒரு உலக்க அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதில் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். இந்த அரிசிக்கு ஒரு உலக்கு அரிசினா அரை உலக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கணும். இது ரெண்டையும் ஒன்றா போட்டு டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா சூடான தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. சூடான தண்ணி ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அரிசியும் பருப்பும் வந்து சீக்கிரம் நம்ம வந்து ஒரு மூணு விசில் வைக்கிறப்ப வெந்துடும். வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதோட ஒரு நாலு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழமாக நறுக்கிக்கோங்க. காய்கறி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கத்திரிக்காய், ஒரு நாலு பீன்ஸு, ஒரு முருங்கைக்காய், ஒரு வாழைக்காய், ஒரு ரெண்டு கேரட்டு, உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு சின்ன உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன காய்கறி தேவையோ அது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி நனைய போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகி வந்தோன்னே ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சோன்னே ஒரு பத்து பூண்டு பல் வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். இதையும் அதில் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு பூண்டு சேர்த்துருக்கேன். நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாயை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நல்ல ஒரு மணம் தரும். இதையும் லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிள்ளை, இதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இப்போ ஒரு நாலு சிவப்பு மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். இதை ஏன் இப்போ போடுறேன்னா நம்ம முன்னே போட்டுட்டா அது கரிஞ்சிடும். இப்போ போடுற டயத்தில் சிவப்பாக நம்மளுக்கு இருக்கும். இப்போ ரெண்டு தக்காளி பழம் நறுக்கின பழத்தை இப்படி நல்லா கொஞ்சம் புழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரம் தக்காளி மசிஞ்சிடும். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளி ஓரளவுக்கு நம்மளுக்கு மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மசாலா வீட்டில் உள்ள குழம்பு மசாலா பொடி ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இதோட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி. நனைய வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சி அந்த தண்ணியை விட்டுக்கோங்க.
நல்லா இப்படி புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த புளி தண்ணி, மசாலா எல்லாம் இந்த காய்கறியோடு நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அதில் கொதி வரும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு கொதி வந்தோன்னே தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு உலக்கு அரிசிக்கு மூணு உலக்கு தண்ணி வைங்க. அதே தான் அரை உலக்கு பருப்புக்கு ஒரு உலக்கு தண்ணி விட்டுக்கோங்க. மொத்தம் நான் நாலு உலக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு நம்மளுக்கு உப்பு, உரப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த காய்கறியோட ரெண்டு மாங்காய் துண்டு நீங்கள் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி பாருங்கள். அப்போ தான் அரிசி வெந்து வரப்போ நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அரிசி ஊற வச்ச அரிசி பாருங்கள், நல்லா அப்படி கையில் வச்சு பார்க்குறப்ப உடையும், பருப்பும் உடையும். இப்போ தண்ணி இல்லாமல் இந்த அரிசி பருப்பை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை இப்படி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் நல்லா பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் நார்மலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஃபைனலாக இதையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சாதத்துக்கே ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குறது. இப்போ லாஸ்ட்டில் பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதையும் ஒரு தடவை கிளறி விட்டு மூடி போட்டு விசில் வச்சுருங்க. லாஸ்ட்டில் நம்மளுக்கு பெருங்காயம் சேர்க்குறப்ப ரைஸே அவ்வளோ வாசமாக இருக்கும். மூடி போட்டு ஒரு மூணு விசில் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஆவியெல்லாம் போனோன்னே நமக்கு ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே வந்திருக்கு. ரொம்ப குழையவும் இல்லை, ஓவர் குழையவும் கூடாது, ரொம்ப விதையாகவும் இருக்கக்கூடாது. இந்த ரைஸ் நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக காயெல்லாம் வெந்து உப்பு, உரப்பு, புளிப்பு இது எல்லாமே கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் நம்மளுக்கு வரணும். பாருங்கள், பார்க்குறப்ப எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ரைஸுக்கு வந்து நீங்கள் எள்ளு துவையல், உருளைக்கிழங்கு வறுவல் இது எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்றப்ப செமையாக இருக்கும். இந்த ரைஸுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஒரு வடகம் வச்சு சாப்பிட்டாலுமே செமையாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து லஞ்சுக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ, இந்த Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.